கூடியுள்ள தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குடிக்க கூட தண்ணீர் கிடைக்காமல் அவதிப்பட போகின்ற என்னுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் தண்ணீர் வணக்கம் வழக்கமா நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போனோன்னா தாகத்துக்கு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்றாங்க இப்ப ஆனால் இன்னொரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அது மாதிரி கேட்க மாட்டாங்க அவ்வளவு ஒரு அரிதான பொருளாக இந்த தண்ணீர் ஆகிவிடும் இந்த கூட்டம் ஏன் நடத்தப்படுது அப்படின்னா விழிப்பே விடுதலைக்கு முதற்படி அப்படின்னு நம்முடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் சொன்னாரு இந்த காவிரி பிரச்சனை வந்தப்ப எல்லாம் விவசாயிகளை போராட்டத்துக்காக போய் கூப்பிடுவோம் வரமாட்டாங்க அப்ப எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் எவ்வளவு முக்கியம் இதுக்கு கூட போராட வரமாட்டேன்றாங்களே அப்படின்னு வேதனையா இருக்கும் ஏன் இதை சொல்ல வரேன்னா ஒரு உயிர் ஆதாரமான தண்ணீருக்கு கூட போராடாத ஒரு போர்க்குழுமற்ற சமூகமாக இந்த தமிழ் சமூகம் மாறிவிட்டது விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும் நமக்கு வேற அதை தவிர வழியே இல்லை அதற்காகத்தான் தண்ணீர் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக செந்தமன்னன் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் ஏன் இங்கு நடக்குது அவர் சொல்லுவாரு வரலாறு தெரியாத எந்த இனமும் அழிந்து போய்விடும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவர் வரலாற்றை இணைப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இங்கே கரிகாலனை இங்கே இணைத்திருக்கிறார் நாம் கரிகாலனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும் தமிழரின் வீரமிகு அறிவுமிகு அறமிகு அந்த வரலாற்றை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும் அடுத்த தலைமுறையாவது போர்க்குணம் வாய்ந்த ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெறுகின்றது வறுபுணலும் வாய்ந்த மலையும் இருபுணலும் வல்லறனும் நாட்டிற்கு உறுப்பு என்று வள்ளுவர் பாடி இருக்கிறார் ஒரு நாட்டிற்கு முக்கிய உறுப்பு என்று இருபுணல் இருபுணல் என்றால் நிலத்தடி நீர் தரைத்தள நீர் ஆறு ஏரி குளம் வறுப்புணல் என்றால் மழை பெய்து வருகின்ற நீர் இந்த மூணு முக்கியம் இதுதான் ஒரு நாட்டுக்கு முக்கியமான அரண் உறுப்பு அப்படின்னு சொல்றாரு ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலைமை என்ன ஏரிகள் எப்படி இருக்கு

உறங்காமல் உணவு உண்ணாமல் செந்தமிழன் சீமான் அவர்கள் உழைத்து எப்படி பாடுபடுகின்றார் அவருடைய தலைமையில் ஆட்சி அமைந்தால் ஒழிய இந்த தமிழினம் இந்த தண்ணீர் பிரச்சனையில் இருந்து மீழ்வதற்கு வழி இல்லை ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் ஆட்சியை கைப்பற்றினால் ஒரே ஒரு இதை சொல்றேன் காவிரி பிரச்சனை இவர்கள் என்ன செய்கிறார்கள் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள் வழக்கு போடுகிறார்கள் நீதிமன்றமே நமக்கு எதிராக நிற்கிறது இரண்டு நாட்களுக்கு முன் மேகாதாட்டு அணை பிரச்சனையில் அவர்கள் விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது மேகாதாட்டு அணை கட்டப்பட்டால் ஒரு சொட்டு தண்ணி வராது ஒரு சொட்டு தண்ணி வராது மழை அதிகமாக பெய்கிற நாளில் கொடுக்குறோம் அதையும் கொடுக்க மாட்டோம் என்ன போறோம் நாம் என்ன செய்யப் போகிறோம் நாம் ஆட்சியை கைப்பற்றினால் எப்படி நம்ம தேசிய தலைவர் சொன்னார் அடித்தால் திருப்பி அடிப்போம் நீ தண்ணியை வச்சு அடிக்கிறியா நாம் மின்சாரம் கொடுக்க மாட்டோம் இங்கே கிடைக்கின்ற எரிவாயு உனக்கு கிடையாது

செய்வோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நான் தமிழர்